கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இந்த மே மாதம் கர்த்தருடைய சமூகத்தில் வந்திருக்கிற நமக்கு தேவன் கொடுக்கிற அருமையான வார்த்தை தானியேலின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தை பாருங்கள். சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவைகளின் வாயை கட்டி போட்டார். பிரியமானவர்களே, நம்மை பாதுகாக்கிற ஒரு தேவன், நம்மை வழிநடத்துகிற தேவன், நம்மை விசாரிக்கிற தேவன், நம் மீது கண்ணோக்கமாயிருக்கிற தேவன்தான் நம்முடைய தகப்பனும் ஆண்டவருமாய் இருக்கிற இரட்சகர் இயேசு கிறிஸ்து. நன்றாக கவனித்து பாருங்கள். இரவும் பகலும் கர்த்தரை நோக்கி பார்த்து, ஆண்டவரே, என் தகப்பனே, என்னை நினைத்தருளும், என்னை ஆசீர்வதியும் என்று ஒவ்வொரு நாளும் ஜெபித்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளாகிய நமக்கு அவர் அடைக்கலமாயிருக்கிறார். ஆனாலும் நம்முடைய வாழ்க்கையில சில நேரங்களில் நாம் எதிர்பார்ப்பதற்கும் மேலாக நெருக்கப்படுகிறோம், உடைக்கப்படுகிறோம், உபத்திரவப்படுகிறோம். அப்படிப்பட்ட நேரங்களிலெல்லாம் நாம் கலங்கி தவித்து என் காரியம் என்னமாய் முடியுமோ என்று அங்கலாய்க்கும் பொழுது நம்முடைய புத்தி கெட்டாத வகையில் அவர் நமக்கு அனுகூலமான துணையாய் இருந்து ஆசீர்வதித்து வழி நடத்துகிறார். பிரியமானவர்களே, இங்கே வேதத்திலே நாம் பார்க்கும் பொழுது தானியேல் வாலிப வயதில் அவன் அந்நிய தேசத்திற்கு அடிமையாக சிறைப்பிடிக்கப்பட்டு கொண்டு போகப்படுகிறான். வாலிப நாட்களில் தேவனுக்கென்று சொல்லி பாராட்டுகிற பக்தி வைராக்கியம், அந்நிய தேசத்து எந்த ஒரு காரியத்தினாலும் என்னை தீட்டுப்படுத்த மாட்டேன், ஏன் ராஜாவினுடைய போஜனத்தால் கூட நான் என்னை தீட்டுப்படுத்த மாட்டேன் என்று தேவன் மீது தான் வைத்திருந்த அந்த நம்பிக்கையின் பக்தியை அந்நிய தேசத்திலும் விளங்க பண்ணினார் என்று பார்க்கிறோம். அப்படி உண்மையாய் உத்தமமாய் வாழ்ந்த தானியேல் கர்த்தருடைய கிருபையினால் அந்த பட்டணத்தில் ஆசீர்வதிக்கப்பட்டு தேசத்தில் அதிபதியாக உயர்த்தப்படுகிறார். ஆனால் தேவ பிள்ளைகளுக்கு வருகிற சோதனையும் உபத்திரமும் ஏதோ ஒரு குறிப்பிட்ட 5 வருஷம் வரும், அதுக்கு பிறகு கர்த்தர் ஆசீர்வதிச்சிட்டார்னா பாடுகளே கிடையாது அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க.
ஆனா உண்மை என்னன்னா, ஆனால் தேவனுடைய பிள்ளைகளுக்கும் பரிசுத்தவான்களுக்கும் வருகிற பாடுகளும் உபத்திரவங்களும் ஏதோ ஆரம்ப கால கட்டம் மட்டும் வரும், அதுக்கு பிறகு வரவே வராது. கர்த்தர் கைப்பிடிச்சு தூக்கிட்டார்னா அப்புறம் ஒரே சமாதானம் தான். அப்படிதான் நிறைய பேர் நினைக்கிறாங்க. ஒரு பழமொழி சொல்லுவாங்க தெரியுமா, இக்கரைக்கு அக்கறை பச்சைன்னு. ஆமா, தாழ்ந்த நிலையில இருக்கிற ஒரு மனுஷன் உயர்ந்த நிலையில இருக்கிற மனுஷனை பார்த்து அவருக்கு என்னப்பா எவ்வளோ மேன்மையா இருக்கார் அப்படின்னு நினைப்பாங்க. இல்லை, கடந்த நாட்களில் நான் கேள்விப்பட்டேன், திருநெல்வேலி பட்டணத்துல ஒரு பெரிய லாயர், அப்பா லாயர், மகன் லாயர், பேரனும் லாயர், பிரபலமான லீடிங் லாயர். அவங்களுக்கு உண்டான ஒரு சொத்தை ஒரு மனுஷன் பவர் வாங்கி நான் விற்று தாரேன்னு சொல்லிட்டு அந்த லேண்டை வித்துட்டு 5 பைசா கூட கொடுக்கலையாம். சொத்து மதிப்பு என்ன இருக்கும் தெரியுமா? கிட்டத்தட்ட 2.5 கோடி ரூபா. யோசித்து பாருங்க, அப்பா பிள்ளை பேரை 3 பேரும் லாயராக இருந்து தங்களை ஏமாத்தின மனுஷனை ஒண்ணுமே செய்ய முடியாம விட்டுட்டாங்க. அப்போ யானைக்கும் அடிசருக்குங்கிறது கரெக்டாக தானே இருக்கு. நமக்கு ஒரு பிரச்சனை வந்தால் வக்கீல்கிட்ட போவோம், வக்கீலுக்கே பிரச்சனைனா அப்போ இந்த உலகத்துல சில மனிதர்களால் கூடாத காரியங்கள் இருக்கத்தான் செய்கிறது. ஆனா இங்க தானியேலை பாருங்க, தேசத்தின் அதிபதியா இருக்கிறான். அவருக்கு ஒரு பெரிய பிரச்சனை வருது. அவனுடைய பக்தி வைராக்கியத்தை வைத்தே அவனை சோதிக்கிறார்கள். தானியேல் ஜெபம் பண்ணக்கூடாதுங்கிற ஒரு சட்டத்தை இன்டைரக்டா போடுறாங்க. ஆனா தானியேல் ஜெபிக்கிறார். ஆகவே தானியேல் ஜெபிக்கிறதை ஒரு குற்றமாக பாவமாக வைத்து அவரை கொன்று விடுவதற்கு அவருடைய எதிரிகள் தீர்மானித்து ராஜாவினுடைய சட்டத்தின்படி அவரை பிடித்து சிங்கக்கபில கொண்டு போடுறாங்க. அஞ்சறிவுள்ள மிருகத்துக்கு அறிவு இருக்குமா? சிங்கங்கள், ஒரு சிங்கம் இல்லை, பல சிங்கங்கள் இருக்கிற கெபிக்குள்ள தூக்கி போடுறாங்க. பாருங்க, ராத்திரி நேரத்துல தான் சிங்கம் வேட்டையாடும். ராத்திரி நேரத்துல தூக்கி உள்ள போடுறாங்க. காலையிலேயே ராஜாவின் இருதயம் தானியேலுக்காக ஏங்குகிறது, தவிக்கிறது. தேடி போய் தானியேலே, ராஜா துயர சத்தமா கேட்கிறார், ஐயோ நல்ல மனுஷன்லாப்பா, உத்தமன், அவனால என் தேசத்துல எத்தனை நன்மைகளை ஆசீர்வாதங்களை பெற்றிருக்கிறேன், ஆனா எனக்கு தெரியாம நான் போட்ட சட்டமே அவனுக்கு விரோதமா வந்துட்டேன்னு சொல்லி துயர சத்தமா கூப்பிடும்போது தானியேல் குட் மார்னிங் ராஜான்னு சொல்லிட்டு வர்றார். கவனிச்சு பாருங்க, நீ ஆராதிக்கிற தேவன் உன்னை தப்புவிக்க வல்லவராய் இருந்தாரா? எவ்வளவு பெரிய ஒரு கேள்வி பாருங்க. ஐயா, இன்றைக்கு விசுவாசிகளாகிய நீங்களும் நானும் டெய்லி ஜெபிக்கிறோம். டெய்லி ஜெபிக்கிற நம்மளை நமக்கு விரோதமா எழும்புகிற ஒரு ஆபத்திலிருந்து தேவன் பாதுகாக்கலைன்னா அவர் தேவனா இருந்து அவசியம் என்ன? அதுதான் உலக மனுஷன் கேட்பான். அதைத்தான் ராஜா கேட்கிறான். நீ இடைவிடாமல் ஆராதிப்பியப்பா, காலையில மத்தியானம் ராத்திரி 3 நேரம் ஜெபிப்பிய, உன் தேவன் உன்னை தப்பு வித்தாரா?
அவன் சொல்றான், ராஜாவே நீர் வாழ்க, உண்மையாகவே நான் ஆராதிக்கிற தேவன் சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தம்முடைய தூதர்களை அனுப்பி அவைகளின் வாயை கட்டி போட்டார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அனுதினமும் நீங்க ஜெபிக்கிறீங்களா? அனுதினமும் ஏதோ ஒரு அதிகாரத்தையோ பைபிள் வாசித்து ஜெபிக்கிறீங்களா? ஆண்டவருடைய சமூகத்தை டெய்லி தேடுறீங்களா? உங்களை ஒன்றும் சேதப்படுத்தாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். உபத்திரவம் வரலாம், போராட்டம் வரலாம், பிசாசானவன் எழும்பி உங்களை கொல்ல வேண்டும், உங்களை நிர்மூலமாக்க வேண்டும், இதோடு உங்கள் கதையை முடித்து விட வேண்டும் என்று சொல்லி ஆக்ரோஷமா எழும்பி வரலாம். ஆனா என் கர்த்தர் சொல்லுகிறார், உன்னை தொட முடியாது. ஏன்னா என் உள்ளங்கையில உன்னை வரைந்திருக்கிறேன். அது சிங்கமா இருந்தாலும் சரி, அல்லது எந்த பொல்லாத பிசாசா இருந்தாலும் சரி, உன்னை சேதப்படுத்தாதபடிக்கு பாதுகாப்பேன் என்று சொல்லுகிறார். எனக்கு அன்பானவர்களே, ஒவ்வொரு நாளும் அடைக்கலான் குருவியை போல ஏசப்பா என்னை நினைத்தருளுங்க, ஏசப்பா என்னை கண்ணோக்கி பாருங்க என்று காத்திருக்கிற, ஜெபிக்கிற, கண்ணீர் வடிக்கிற உங்களை இந்த மே மாதம் முழுவதும் ஒன்றும் சேதப்படுத்தாது. உங்க பொருளாதாரத்தை சேதப்படுத்த முடியாது, உங்க சரீரத்தை சேதப்படுத்த முடியாது, உங்கள் ஆத்துமாவை சேதப்படுத்த முடியாது, உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையை சேதப்படுத்த முடியாது, உங்களுக்கு வருகிற ஆசீர்வாதத்தை தடுத்து தரித்திரத்தை கொண்டு வர முடியாது. ஒன்றும் உங்களை சேதப்படுத்தாதபடி கர்த்தர் பாதுகாப்பார். நம்ம ஜெபம் பண்ணுவோமா? கிருபை நிறைந்த எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த மே மாதத்துக்கென்று நீங்கள் தந்திருக்கிற நல்ல வார்த்தைக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி கர்த்தர் உமது பிள்ளைகளாகி எங்களை ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, ஆமாண்டவரே, உமது செட்டைகளின் மறைவிலே எங்களை பாதுகாத்து ஆண்டவரே, பொல்லாப்பு நேரிடாதபடி, தீங்கு அணுகாதபடி, எல்லா நாச மோசத்துக்கும் ஆபத்துக்கும் நீர் எங்களை விலக்கி பாதுகாக்கிற கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமது அன்பின் கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.